கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை பதிமூன்றாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரும். பணியில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். நண்பர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். உழைப்பில் விடாமுயற்சி காட்டுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனக்குறைவால் சோர்வு ஏற்படலாம். உணவு நேரம் தவறாமல் கடைபிடிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உடன்பிறப்புகளிடையே சிறு சங்கடங்கள் இருக்கலாம், ஆனால் உங்கள் பொறுமையால் அதை சமாளிக்க முடியும். பொருளாதாரம் தொடர்பான சில சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை திறமையாக சமாளிக்க முடியும். குடும்பத்துடன் நேரத்தை கழிக்கவும். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிக்காட்டும் நாள். நண்பர்கள், குடும்பத்தினர் உங்கள் முயற்சியில் ஆதரவை தருவார்கள். தொழிலில் வளர்ச்சி வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நாளாக அமையும். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். உங்கள் நெருங்கியவர்களிடம் நேரத்தை கழியுங்கள். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். பணியில் முழு கவனத்துடன் செயல்படுங்கள். உங்கள் திறமைகளை பயன்படுத்த நல்ல திட்டங்களை உருவாக்குங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல அனுபவங்களை கொடுக்கும். புதிய இடங்களில் சென்று புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. உங்கள் மனதை உறுதியை வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, நீண்ட நாள் பயணங்கள் அல்லது குடும்பத்துடன் தொடர்பான செயல்களில் ஈடுபடுவீர்கள். பணியில் நீங்கள் காட்டும் சுறுசுறுப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் ஆற்றலை முழுமையாக வெளிக்காட்டுங்கள். பழைய நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, நண்பர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். எதிர்கால இலக்குகளை திட்டமிட்டு செயல்படுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நண்பர்களே, சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தினர் உங்கள் முயற்சிகளில் ஆதரவை தருவார்கள்.
வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்தால் அதை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிக்காட்டுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் தைரியத்தையும் மன உறுதியையும் சோதிக்கும். பணியில் சில எதிர்மறை சூழ்நிலைகள் தோன்றலாம், ஆனால் அதை நீங்கள் சரியாக சமாளிக்க முடியும். தேவையற்ற சர்ச்சைகளில் ஈடுபடாதீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமைகளை இன்று மற்றவர்களுக்கு நிரூபிக்க முடியும். புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். புதிய துறைகளை ஆராய்ந்து முன்னேறுங்கள். மகிழ்ச்சியான மனநிலையை உறுதியாக வைத்திருங்கள். மீனம் ராசி நண்பர்களே, புதிய முயற்சிகளால் வெற்றியை காணலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு உதவும். புதிய தொடர்புகள் உங்களுக்காக திறமையான வாய்ப்புகளை கொண்டு வரும். உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். உடல் நலத்தை பராமரிக்கவும். இன்றைய தினம் பல நன்மைகளை தரும். முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிக்க அனைவருக்கும் வாழ்த்துகள். நன்றி.